கதை கேட்க காத்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் இரண்டில் அத்தியாயம் ஆறு. பிரகாஷ் அதியின் இல்லம் வர கீர்த்தி அவனை பார்த்து சிரிக்க, அதி கீர்த்தியை முறைக்க, பிரகாஷ் வலமும் இடமும் தலையசைத்து கொண்டே வீட்டினுள்ளே வந்தான். அதிக்கு தீபியின் மீது பிரியம் கொஞ்சம் அதிகம். காரணம், தீபி சொன்னதை கேட்டுக்கொள்ளும் சமத்து பிள்ளை. பிரதீஷ் சேட்டையில் இனியன் செழியன் இருவரை விடவும் பெரியவன். அவன் செய்யும் சேட்டையில்தான் கீர்த்தியின் வீட்டில் சண்டையே. அதனால் பிரதீஷ் என்றால் அனைவருமே அவனிடம் கொஞ்சம் கவனமாகத்தான் இருப்பார்கள். அவனை அடக்க முடிந்த ஒருத்தி கீர்த்திதான். அம்மாவின் சொல்லுக்கு மட்டும் தலையசைக்கும் பையன். அதனால்தான் பிரகாஷ் மாட்டிக்கொள்ளக்கூடாது என அதி இல்லம் வந்துவிட்டான். அருள், தப்பா நினைக்க வேண்டாம், நான் அதிகமாக ப்ரைவசி பார்க்குற ஆளு. நம்ம வீட்டுக்கு நீங்கள் வந்ததில்லை, அதான் கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. பிரகாஷ் விளக்கம் கொடுக்க, புரியுது ப்ரோ, எனக்கும் இதெல்லாம் புதுசு. என் ஃப்ரெண்டு அனீஷ் தானே கீர்த்தியை அறிமுகம் செய்து வச்சான். அதுக்கப்புறம் தான் கீர்த்தி பழக்கம். தெரப்பி அப்போ நீங்கள் ஊரில் இல்லையே. போன முறையும் கீர்த்தியும் பசங்களும் தான் வந்திருந்தாங்க. உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. கிடைச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம நெருங்கி இருப்போம். உண்மை அருள், இந்த முறை ஒரு மாதம் இங்கே தான், கண்டிப்பாக சந்திப்போம். சிறுவாணி போலாமா? யாலி கேட்டா. அவங்க போயிட்டு வந்திருக்காங்க. கீர்த்தி கேட்க, போலாம், ஆனால் பசங்களை என்ன செய்ய? பிரகாஷ் கேட்க, நம்ம எல்லாரும் இருக்கோம் தானே, பார்த்துப்போம், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், அதி கூறினான். அப்போது யாலி அனைவருக்கும் குளிர்பானம் கொண்டு வந்தாள். அனைவரும் எடுத்துக்கொள்ள சிறியவர்கள் விளையாட விளையாட்டு அறைக்கு சென்றிருந்தனர். எப்படி இருக்கீங்க மாமா? நல்லா இருக்கேம்மா. மாமான்னு கூப்பிடணுமா யாலி? எனக்கு கூச்சமா இருக்கு, நீ அண்ணான்னு கூப்பிடு. கீர்த்தி அதி இருவரும் வாய்விட்டு சிரிக்க யாலி சிரிப்பை அடக்கி கொண்டாள்.
நீ அப்படியே கூப்பிடு யாலி, இல்லை முறை மாறி போயிடும். நான் அண்ணியாக ரெடி இல்லை, அக்கா தான். கீர்த்தி சொல்ல, அடி பாவி புலிக்குட்டி ப்ளீஸ், நான் பாவம் இல்லையா? பிரகாஷ் கெஞ்ச, எனக்கு தங்கச்சி இருந்தா உங்களை அத்தான் மாமான்னு தான் கூப்பிடணும். அவன் எனக்கு தங்கச்சி தான், ஸோ நீங்கள் மாமா தான். இல்லைனா அங்கிள்னு கூப்பிட சொல்லட்டுமா? கீர்த்தி கேட்க, சரிதான், இனி பழகிக்க வேண்டியதுதான். கீர்த்தி மட்டும் பெரிதாக சிரிக்க பிரகாஷ் வந்திருக்கும் இடம் மறந்து அவளின் தலையில் கொட்டு வைத்தான். இப்போது அதியும் சிரித்தான். மாமா, ஒரு மாசம்தான் இருப்பீங்களா? அத்தைக்கும் மாமாக்கும் மணி விழா எடுக்க போறோம், நீங்க கண்டிப்பா வரணும். கீர்த்தி அக்காவும் நீங்களும் கலச தீர்த்தத்தை விடணும். பிள்ளைங்க ரெண்டு பேரோட ஒரு வாரம் முன்னாடியே வந்துடணும். யாலி அழைக்க, இவ்வளோ நாள் உங்களை பார்க்காம இருந்தது தப்புன்னு தோணுது. இந்த வீட்டில் ஒருத்தனா என்னையும் என் குடும்பத்தையும் நீங்கள் பார்க்கறது சந்தோஷமா இருக்கு. அதுவும் கலசம் எனக்கும் உண்டுன்னு சொன்னதில் உங்கள் அன்பு புரியுது. கண்டிப்பாக வரேம்மா. ஊருக்கு போயிட்டு விசேஷ நாள் லீவ் போட்டு வந்துடுவேன், பிரகாஷ் சொன்னான். இது நம்ம வீடு, நம்ம வீட்டு விசேஷம் இனிமேல் உங்களோட தான். நீங்கள் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா அம்மா அப்பா அத்தை மாமா எல்லாரும் போன வேலையை விட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ முக்கியமான ஒருத்தர் நீங்கள் நம்ம வீட்டில். அதீ சொல்ல, டேய் இதை நீ சொல்லணுமா? கண்டிப்பாக கல்யாண வேலையை சிறப்பாக செய்கிறோம், ஓகேவா? சரி யாலி, என்ன சமைக்க போற? கீர்த்தி கேட்டாள். என்ன வேணும்னு சொல்லுங்க, செய்கிறேன். இன்னைக்கு உங்கள் மெனு தான். சிக்கன் தம் பிரியாணி வேணும். அது கூட என்ன செய்தாலும் உன் இஷ்டம். பிரியாணியா? வீட்டின் உள்ளே வந்த விதுரா கேட்க, அது எப்படி பிரியாணின்னு சொன்னா மட்டும் உன் காதுல சரியா கேட்குது? கண்ணு விரியுது, மூஞ்சி ஃப்ரெஷ் ஆகுது, சரியான நேரத்தில் வந்திருக்க பாரு. அதி விதுவை கிண்டல் செய்ய, பிரியாணி அண்ணா பிரியாணி மூணு நேரமும் முப்பது நாளும் சாப்பிடுவேன், அவ்வளோ பிடிக்கும். சரி, எனக்கு பிரியாணி உண்டா கிடையாதா? விது கேட்க, அடே தங்கச்சி, உனக்கு இல்லாமையா? வாசல்ல நிற்காம உள்ள வா. பின் விதுவிற்கு கீர்த்தி பிரகாஷ் இருவரையும் அறிமுகம் செய்ய அவளையும் அவர்களுக்கு அறிமுகப்படுத்த சிறிது நேரத்தில் பிரகாஷ் கீர்த்தியுடன் ஒட்டிக்கொண்டாள். விதுவை பார்த்ததும் இனியன் விளையாட அழைக்க குழந்தைகளின் நடுவில் அமர்ந்து கொண்டாள். செழியன் அவளை அத்தை என்று கூறி அறிமுகம் செய்ய விது செழியன் கன்னத்தில் முத்தம் வைத்திருந்தாள்.
விதுவுடன் முதலில் இனியனும் சரி செழியனும் சரி அதிகம் ஒட்டாமல் இருந்தார்கள். ஒருமுறை இல்லம் வந்தவள் இருவரோடும் கேண்டி கிரஷ் விளையாட அன்றிலிருந்து அவர்களின் செல்ல அத்தையாகியிருந்தாள். யாலி அவள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை, அதி வைத்திருக்கும் அன்பு எல்லாம் தாண்டி அத்தை என்ற அங்கீகாரம் மூன்றும் விதுவுக்கு மிக பிடிக்கும். அதியின் வீடு அவளின் வீடு. எந்த அறைக்கும் செல்லும் உரிமை உள்ளவள். இப்போது பிள்ளைகளும் அவளை நேசிக்க தொடங்கியிருந்தார்கள். இருவரில் ஒருவர் அவளை என்னத்தை என்று வெளியில் உள்ளவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தாலும் கட்டி கொண்டாடி முத்தம் வைத்து விடுவாள். அதுதான் இப்போது செழியன் கன்னத்தில் விதுவின் முத்தமழை. அதி சமையலுக்கு கறியெடுக்க கிளம்ப அதியுடன் கடைக்கு செல்ல சொல்லி யாலி சொல்ல விது கிளம்பி அவனோடு செல்லும் முன், வேலைக்கு மட்டும் நான் வேணும், கேட்டா என்னோட சண்டை விது சொல்லவும் யாலி அவளை முறைக்க கீர்த்தி இருவரின் மேலும் கவனமானாள். இங்கே வா, ஒரு அடி வைக்கிறேன். நீ ஏன் என்னோட ஃபங்க்ஷன் வரல? எவ்வளோ எதிர்பார்த்தேன் தெரியுமா? உங்கள் அண்ணன் நேற்று மணி விழா வீட்டில் வேலை இருக்குன்னு சொன்னதும் இன்னைக்கு வந்து நிற்கிறதானே? அன்னிக்கு எங்கே மரியாதை? கேட்டா ரீல் விட வேண்டியது. யாலி குறைப்பட்டு கொள்ள, அதுக்கு சாரி சொல்லிட்டேன் தானே, வேற என்ன செய்ய, எனக்கு பரீட்சை விடாது கருப்பு மாதிரி விட மாட்டேங்குது என்னோட படிப்பு. சிஏ ஒரு கடல், அதில் மீன் பிடிக்க பல கலையை கற்றுக்கணும். உங்களுக்கு என் கஷ்டம் என்னன்னு சொன்னால் புரியாது. இருங்க, ஒரு சப்ஜெக்ட் புக் தரேன், படிச்சு பாருங்க, அப்போ தெரியும் என் கஷ்டம். சும்மா அதையே பிடிச்சிட்டு சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போடாதீங்க அண்ணி. வசனம் பேசாத, என் ஃபங்க்ஷனுக்கு நீ வரல அவ்வளோதான், உனக்கும் எனக்கும் சண்டை. பிரியாணி வேணும்னா போ, இல்லை நீ கிளம்பு. முருகா, மறுபடியும் முதல்ல இருந்தா கடைக்கு தானே அண்ணி, கிளம்பிட்டேன். விது சிரிக்காது சொல்ல யாலி சிரித்திருந்தாள். கீர்த்தி, அதி, பிரகாஷ் மூவரும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தனர். யாலி இயல்பை தொலைக்கவில்லை என்று அதிக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. கீர்த்தியை பார்க்க அவளும் அர்த்தமாக தலையசைத்து புன்னகை செய்தாள். இருவரையும் டிவி பார்க்க சொல்லிவிட்டு அதியும் விதுவும் கடைக்கு சென்றனர். அண்ணா மூஞ்சில பல்ப் எரியுதே, என்ன விஷயம்? விது கேட்க, என் புஷ்டி இயல்பா தான் இருக்கா விது. இன்னைக்கு உன்னோட சண்டை போட்டா பார்த்தியா? எல்லாத்துக்கும் சட்டுன்னு கோவம் வரும். ரொம்ப நாளாச்சு இப்படி பார்த்து. அதான் முகத்துல மட்டும் இல்லை, மனசும் பிரகாசமா இருக்கு.
அன்னிக்கு என்னாச்சு அண்ணா? இப்போ சொல்லுங்க, யாரும் இல்லையே. அதுக்கு நம்ம கொரோனா காலம் போகணும். நாலு வருஷம் முன்னாடி. அவ இப்படியாக மூணு விஷயம் காரணம். அதுல முதல் விஷயம் எங்களோட அபார்ஷன். அன்னிக்கா? எப்படி எப்படி ஆச்சு? அவளுக்கே தெரியாது. அப்போ பசங்களுக்கு ரெண்டு வயசு. சாலி கர்ப்பமானத்துக்கு அறிகுறியே இல்லை. வாந்தி மயக்கம் எதுவும் இல்லை. நாள் தள்ளி போகுதுன்னு ஹோம் டெஸ்ட் செய்தும் ரிசல்ட் நெகட்டிவ். ஹாஸ்பிட்டல் போனப்போல்லாம் எங்களை வெயிட் பண்ண சொன்னாங்க. யூரின் டெஸ்ட் எடுத்தாலும் நெகட்டிவ். இப்படியே வரவும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லி அவளை வெயிட் பண்ண சொன்னாங்க. இவ்வளவு நல்லா தான் இருந்தா. அதனால தான் எனக்கு அப்போது சென்னை போக வேண்டிய வேலை இருக்கவும் அவளை அவள் அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருந்தேன். அவளும் அம்மா ஞாபகமாக இருக்குன்னு சொன்னா. நானே வீட்டில் விட்டு தான் கிளம்பி போனேன். அன்னைக்கு திவ்யதர்ஷினி வந்திருந்தா. மாமாவும் சர்வாவும் ஒன்னா தொழில் பார்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ரெண்டு பேரும் நாகர்கோவில் போறதா சொல்லவும் வீட்டில் மூணு பேரும் லேடிஸ்னு கவனமாக இருக்க சொல்லிட்டு போயிருந்தேன். ரெண்டு நாள் நல்லா தான் பேசினா. மூணாவது நாள் ராத்திரி பீரியட்ஸ் ஆகிட்டேன்னு சொன்னான். ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு தான் வச்சேன். ராத்திரி மணி பன்னிரெண்டு முப்பது. திவ்யா கூப்பிட்டு சொல்றா, சாலிக்கு அபார்ட் ஆகிடுச்சு, ரத்தம் ரொம்ப போயிடுச்சு, காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. அவளும் பயத்துல மயங்கி போயிட்டா, கிளம்பி வாங்கன்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன அவ கர்ப்பமா? அதுவும் அதுவும் தொண்ணூத்தி எட்டு நாள். விவரம் கேட்டா பாதி வீட்டில், இன்னொரு பாதி கிளினிக்ல. இப்போ கவர்மெண்ட் ஜிஹெச் உள்ள இருக்கோன்னு சொல்றாங்க. பக்கத்துல இருக்கும்போது நல்லா தானே இருந்தா, இப்போ எப்படி அங்க உடனே போவேன்? அவசரத்துக்கு கிளம்புற தூரத்துலயும் நான் இல்லை. அவகிட்ட பேச சொன்னாங்க. காலையில உன்னை பார்க்க அங்க இருப்பேன், என்னை பார்க்க நீயும் இருக்கணும், பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணேன். சாலி ஹையர் சென்சிட்டிவ். அவளால அவ குழந்தை கால் வழியா பிண்டமா போனதை பார்த்த அதிர்ச்சியும் பயமும் தாங்க முடியல. அழுத்தம் அதிகமாக ரத்தம் வேகமா வெளியே போயிருக்கு. பா, உயிர் போய் உயிர் வந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அன்னைக்கு தான் நான் அனுபவிச்சேன். அதியன் காரை நிறுத்தி அவன் கண் துடைத்து விட்டு தண்ணீர் பாட்டில் வாங்கி வந்தான். விதுவிடம் கொடுத்து குடிக்கச் சொல்ல அவளும் அழுத முகம் கழுவி தண்ணீர் குடித்துவிட்டு காரில் அமர்ந்தாள். சில கதைகள் பேனாவால் எழுதப்படுகின்றன, சில கதைகள் வலியால் எழுதப்படுகின்றன. அத்தியாயம் ஆறு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.